Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அரையாண்டு பொதுத் தேர்வுக்கான முக்கியமான வினாக்கள். ஓகேவா? 8ஆம் வகுப்பு அரையாண்டு பொதுத் தேர்வுக்கான 2 mark, 4 mark and 8 mark question Tamil பார்க்க போகிறோம். 2022, 2023 அண்டு 2024 3 கொஸ்டின் பார்க்க போகிறோம். இந்த 3 கொஸ்டின் நம்ம பார்த்தாலே போதுமானது. அரையாண்டில் நம்ம கன்ஃபார்மாக 70 மார்க்கு எடுத்துடலாம். சரிங்களா? இந்த 3 கொஸ்டின் இம்பார்ட்டண்டான கொஸ்டினை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அண்ட் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிஎஃப் வேண்டாம், நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பிடிஎஃப் கொடுக்கப்படும். அண்ட் மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் லைக்னால நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கன்னா next English, maths, science, social science எல்லா வீடியோ போடுவேன். ஸோ அது உங்களுக்கு வரும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது ஒன் வேர்ட்ஸு, 10 ஒன் வேர்டு. இது மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ். ஸோ இது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் 1 மார்க்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதுக்கடுத்து டோட்டல். அதுக்கடுத்து பொறுத்துக்கு 5 மார்க், எல்லாம் சேர்த்த மார்க் 20 மார்க் நம்மளுக்கு 1 வேர்டு கேட்குறாங்க. 10 சூஸ் the best answer, 5 கோடிட்ட இடம், 5 பொறுத்துக. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 2 மார்க் கொஸ்டின் 4 எழுதணும். குறுகிய வினா, பகத்சிங் கண்ட கனவு யாது? உழவர்கள் எப்போது ஆரவார ஒலி எழுப்புவர்? பண்பு அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? பழியின்றி வாழும் வழியாக திருக்குறள் கூறுவது யாது? யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை? சரிங்களா? இந்த 5 நம்ம 4 எழுதுனா போதுமானது. அதுக்கடுத்து 2 மார்க் கொஸ்டின், எவையேனும் 4க்கு விடையளி. ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன? இன்றைய கல்வியின் நிலை பற்றி திவிகா கூறுவன யாவை? விலை கொடுத்து வாங்க இயலாத என சியாட்டல் கூறுவன யாவை? எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்களுள் நான்கனை எழுதுக. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை? இந்த 2 கேள்வி இம்பார்ட்டண்ட். சரிங்களா? எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்களும் கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள், இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? இது கட்டாயம் எக்ஸாமுக்கு வரும். ஸோ அதை நீங்கள் படிச்சுக்கங்க. சரிங்களா? அதுக்கடுத்து 2 மார்க், 3ல் ஏதாவது 2 எழுதணும். சந்திப்பிழை என்றால் என்ன? தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? வேங்கோல் வினைமுற்று விகுதிகள் யாவை? சரிங்களா? இது பார்த்தலாம் 2 மார்க்ஸ். அந்த இப்போ வந்து பார்க்குறது 4 மார்க் கொஸ்டின். நல்லது எழுதணும். 2ல் ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமானது. 34 கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை? இந்திய தாய் எவ்வாறு காட்சியளிக்கிறாள்? கொங்கு மண்டல சதகம் கூறும் கொங்கு மண்டலத்தின் எல்லைகள் யாவை? பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள் யாவை?
முற்றெச்சத்தை சான்றுடன் விளக்கு. இயல்பு புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. இது எல்லாம் 4 மார்க். சரிங்களா? ஏதாவது எழுதுனா போதுமான. அதுக்கடுத்து பார்த்தோம்னா 5 மார்க். சிறந்த அறிவியல் தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? நில வளத்தினை காப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய செயல்களாக நீங்கள் கருதுவன யாவை? வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களை நீங்கள் கருதுவன யாவை? சரிங்களா? இந்த இது எல்லாம் மூணுமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 2 மனப்பாட பகுதி, அதாவது பாட்டு, வாழ்க நிரந்தரம் என தொடங்கும் தமிழ்மொழி வாழ்த்து பாட்டு. இதுதான் மேக்ஸிமம் கேட்குறாங்க. ஸோ தமிழ் வாழ்த்து பாட்டை தெரிஞ்சுக்கங்க. அந்த சொல் என முடியும் திருக்குறள். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா 2 மார்க் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது வந்து இதெல்லாம் ஈஸியான கேள்விகள். மரபு தொடர்களை தொடரில் அமைத்து எழுதுக. முதலை கண்ணீர் எடுப்பார் கைப்பிள்ளை. அதுக்கடுத்து திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை எனும் நூல் புகழ்பெற்றது. இதை வந்து நிறுத்தற்குறியீடு எழுதணும். சரிங்களா? திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் வகுப்பு கொண்டது. இது ரெண்டுக்கும் நிறுத்தற்குறினா கமா ஃபுல் ஸ்டாப் கரெக்டாக போட்டு எழுதணும். சரிங்களா? பிழைகளை திருத்தி எழுதுக. பகைவர் நீவீர் அல்லர், பானையை உடைத்தது நிழலன் அல்ல. இதை கரெக்டான சென்டென்ஸ் எழுதணும். ஒரு சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு எழுதுக. திங்கள் 6. சரிங்களா? தொடர்களை மாற்றுக. அதிகாலையில் துயில் எழுவது நல்லது. விளைவு தொடராக மாற்றுக. காடு மிகவும் அழகானது. உணர்ச்சி தொடராக்குக. இதெல்லாம் ஈஸியான கேள்வி தான். அதுக்கடுத்து கலை சொத்துருக்க the hero திக்கட். சரிங்களா? அதுக்கடுத்து 8 மார்க் கொஸ்டின், பிக் கொஸ்டின். சரிங்களா? நம்மளுக்கு இதுலேருந்து மேக்ஸிமம் கேட்பாங்க. ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் மட்டும் நம்ம படித்தாலே போதுமான ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. இந்த கொங்கு நாட்டுகளோட கொஸ்டின் எல்லா இதுலையும் கேட்குறாங்க. ஸோ அதனால் படிச்சுக்கோங்க. காற்றுக்கருவிகள் குறித்த செய்திகளை தொகுத்து எழுதுக. வெட்டுக்கிளியும் சருகுமானும் கதையை சுருக்கி எழுதுக. இந்த வெட்டுக்கிளி சருகுமான் கட்டாயம் வரும். நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு என்ற தலைப்புகளில் கட்டுரை எழுதுக. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற உங்கள் நண்பனுக்கு பாராட்டு கடிதம் எழுதுக. சரிங்களா? இப்போ வந்து 2022 பார்த்தோம். இப்போ 2023 பார்க்கலாம். வாங்க, சேம் கொஸ்டின் எத்தனை வந்திருக்குன்னு பார்க்கலாம். என்ன இப்போ வந்து 1 மாடு 1 வேர்டு 10 நீங்கள் ரீட் பண்ணிக்க. கோடிட்டிடம் 5 2 பொறுத்துக்கு 5. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து 2 மார்க் பார்ப்போம். நோயின் 3 வகைகள் யாவை? அரசின் தண்டிக்கும் முறை யாது? தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது?
தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது? சரிங்களா? இந்த கேள்வி இம்பார்ட்டண்ட். இந்த வந்துருச்சு பாருங்கள். கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை? அவங்க ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, இதுலேயும் கேட்டாங்க. நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? திரைத்துறையில் எம்ஜிஆரின் பன்முக திறமைகள் யாவை? எம்ஜிஆரை பற்றியும் கேட்பாங்க, இதையும் படிச்சுக்கணும். பனையோலால் உருவாக்கப்படும் பொருட்கள் யாவை? தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? அதுக்கடுத்து 2 மார்க். எச்சம் என்றால் என்ன? அதன் வகைகள் யாவை? மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன? இயல்பு புணர்ச்சி என்றால் என்ன? சான்று தருக. ஏதாவது ஒரு புணர்ச்சியை பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து 4 மார்க் கொஸ்டின். சோழ வீரர்களை கண்ட கலிங்கப்படை வீரர்களின் செயல்களாக கலிங்க துப்பரணி கூறுவன யாவை? உடல்நலத்துடன் வாழ்க கவிமணி கூறும் கருத்துக்கள் தொகுத்து எழுதுக. பிரம்பினால் பொருட்கள் செய்யும் முறையை கூறுக. எழுத்துச் சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. வல்லினம் மிகா தொடர்கள் மூன்றனை எழுதுக. ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் இடையுள்ள வேறுபாடுகள் யாவை? அதுக்கடுத்து பார்த்தவங்க 5 மார்க் கொஸ்டின்ஸ். மழைவளம் பெருக நாம் செய்ய வேண்டுவன யாவை? நோயின்றி வாழ என்னென்ன வழிகள் கையாளலாம்? இந்த கேள்வி இம்பார்ட்டன்ட். நோயின்றி வாழ நில வளத்தினை காப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய செயல்கள். இந்த 3 கேள்வியும் இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? ஏற்கனவே வந்தது தான். கற்றோர்க்கு என தொடங்கும் கல்வி அழகு பாடல் படும் என முடியும் திருக்குறள் ரெண்டும் சேர்ந்து 6 மார்க்கு. ஸோ திருக்குறள் அண்டு இந்த இதை படித்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து இதெல்லாம் பார்த்தோமா 2 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒன் வேர்டு மாதிரி. சரிங்களா? இலக்கணம் அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். மில்லர்ஸ் லீடர்ஷிப் இதெல்லாம் தமிழ் மொழி எழுத வேண்டும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து நம்ம பிக் கொஸ்டின் போகலாம். சொன்னோன்னா அந்த எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. இது இம்பார்ட்டன்ட் சொன்னோன்னா அது கட்டாயம் கேட்குறாங்க எம்ஜிஆர் அந்த பாடத்துலேருந்து. இந்த வெட்டுக்கிளியும் சருகுமானும் அது கேட்குறாங்க பாருங்கள். காப்பிய கல்வி குறித்து திருவிக்கா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. அப்படியே சேம் கொஸ்டின் தான் வருது. ஸோ ஃபுல்லாகவே படிச்சுங்க. சரிங்களா? அறிவுசால் ஔவையார் என்னும் நாடகத்தை சிறுகதை வடிவில் எழுது. இருப்பிட சான்று வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் எழுதுக. இது வந்து கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க கடைசி 50 அல்லது. சரிங்களா? எக்ஸாம் சேம் கொஸ்டின் தான் வந்திருக்கு ஸ்டூடெண்ட்ஸ். சரி வாங்க இப்போ 2024 என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். அரையாண்டு பொதுத் தேர்வு டிசம்பர் 2024. இதில் 10 மார்க் சேம் பார்த்தோம்னா ஒன் வேர்ட்ஸ். சரிங்களா?
அதுக்கடுத்து கோடிட்ட இடங்கள் இப்போ போகிறதுக்கு. அதுக்கடுத்து டோட்டல் 20 மார்க் ஒன் வேர்ட்லேயே வந்துடுது. அதுக்கடுத்து 2 மார்க் கொஸ்டின்ஸ் 10 கேட்டிருக்காங்க. சரிங்களா? தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன? ஓடை எழுப்பும் ஒலிக்கு எதனை உவமையாக வாணிதாசன் குறிப்பிடுகிறார்? விலை கொடுத்து வாங்க இயலாதவை என சியாட்டில் கூறுவன யாவை? நம்மை நோய் அணுகாமல் காப்பவை எவை? இந்த கேள்வி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? வினையெச்சத்தின் வகைகளை விளக்கு. யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை? எழுவாய் வேற்றுமை விளக்கு. பனையோலையால் உருவாக்கப்படும் பொருள்கள் யாவை? தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? கொங்கு நாட்டின் பாயும் ஆறுகள். இது கன்ஃபார்மாக எல்லாத்துலேயும் கேட்பாங்க. சரிங்களா? கலிங்க வீரர்கள் எவ்வாறு அஞ்சி ஓடினர்? எம்ஜிஆர் நாடகத்துறையில் ஈடுபட காரணம் என்ன? எம்ஜிஆர் அவரோட இதை பற்றியும் அண்டு கொங்கு நாடு இதை பற்றி கட்டாயம் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அதை படிச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா 4 மார்க் கொஸ்டின். எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. ஏவல் வினைமுற்றுக்கும் ஏங்கோல் வினைமுற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? நோய்கள் பெருக காரணம் என்ன? தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக கூறுவன எழுதுக. வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்கள் நீங்கள் கருதுவது யாவை? இந்த இம்பார்ட்டண்ட். மழையின்மையால் செடிகள் வாடிய நிலையை விளக்கு. இந்திய தாய் எவ்வாறு காட்சியளிக்கிறார்? இது இம்பார்ட்டண்ட். சரிங்களா? கேட்டதே தான் கேட்டிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், பார்த்தாவே தெரியும். ஸோ நம்ம இந்த கொஸ்டினை ரிவிஷன் பண்ணாலே போதுமானது. கன்ஃபார்மாக நீங்கள் 60 அண்ட் எபோவ் வாங்கிடலாம். வலிவர் என தொடங்கும் கலிங்கத்து பரணிப்பாடு சொல் விலங்கோடு என முடியும் தொடங்கும் 2க்கு திருக்குறள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? 3 8 24, அதாவது 3 கொஸ்டின் எழுதணும். 2 இதில் 2. இங்கே பாருங்கள், இதில் தமிழக கைவினை கலைகளை பற்றி செய்திகளை தொகுத்து எழுதுக. அப்புறம் பார்த்தோமாக்கும் எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. வெட்டுக்கிளியும் சருகுமானும் கதை இம்பார்ட்டண்ட். அறிவுசால் ஔவையார் என நாடகத்தை சிறுகதை அப்படியே சேம் கேட்டிருக்காங்க பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த 4 கேள்வி படித்தா நீங்கள் ஃபுல்லாகவே அட்டன் பண்ணிடலாம். இதை படிச்சுக்கோங்க. அப்புறம் நூலகம் வந்து அதை பற்றி உங்களுக்கு ஒரு கட்டுரை, இருப்பிடச் சான்று வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் போன இதுலையும் கேட்டிருந்தாங்க, இந்த வருஷமும் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சேம் கொஸ்டின் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதை ஃபுல்லாக வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதுமானது. ஓகேவா? உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் வேணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே கன்ஃபார்மாக 70 அண்ட் எபோவ் வாங்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.